திடீர் உடல்நலக்குறைவு. நள்ளிரவு நடிகர் பாக்யராஜுக்கு நேர்ந்த சோகம். அதிர்ச்சியில் தமிழ் Cinema திரையுலகம். தமிழ் திரையுலகில் ஒரு முக்கியமான நடிகரா, வசன எழுத்தாளரா, திரைக்கதை அமைப்பாளரா, இயக்குனரா, சிறப்பு வேடம் இருக்கும் நடிகரா, தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்ட ஒரு முக்கியமான கலைஞர் இயக்குனர் பாக்யராஜ். அப்படியாப்பட்ட பாக்யராஜ் பாரதிராஜாவுடைய உதவி இயக்குனரா பதினாறு வயதினிலே, கிழக்கே போகும் ரயில், சிகப்பு ரோஜாக்கள் படங்கள் நடிச்சிருப்பாரு. அப்படி என்னதான் ஒரு இயக்குனர்கிட்ட ஒரு இயக்குனரா பணியாற்றினாலும் பாக்யராஜுக்கு நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கு. அதனால பாக்யராஜ் பாரதிராஜாவுடைய சிகப்பு ரோஜாக்கள் படத்துல ஒரு முக்கியமான சீன்ல நடிச்சிருப்பாரு. அதன் பிறகு புதிய வார்ப்புகள் அப்படிங்கிற படத்துல பாக்யராஜ கதாநாயகனா பாரதிராஜா அறிமுகப்படுத்தினாங்க. ஆனா அதுலயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல மட்டுமே பாக்யராஜ் நடிச்சிருப்பாரு. அதன் பிறகு ஒரு இயக்குனரா தனது முதல் படமான சுவரில்லா சித்திரங்கள் அந்த படத்துல சுதாகர் நடிப்புல பாக்யராஜ் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை ஏத்து நடிச்சிருப்பாரு. அதன் பிறகு ஒரு இயக்குனரா பாக்யராஜ் படங்கள் இயக்குனாலும் அந்த படங்கள்ல தன்னையே ஹீரோவா நிலைநிறுத்திக்கிட்டாரு. அதன் பிறகு பாக்யராஜ் தமிழ் சினிமாவுடைய முக்கிய முன்னணி ஹீரோவா ஒரு ரவுண்ட் வந்தாரு. அந்த நேரத்துல பாக்யராஜ் தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு இயக்குனரா பார்க்கப்பட்டாரு. அவர் இயக்குன படங்கள் எல்லாமே கிராம சப்ஜெக்ட் படம் தான். எல்லா படமும் நூறு நாள் இருநூறு நாள் தியேட்டர்ல ஓடி ரசிகர்கள் மத்தியில தனக்கென ஒரு அழிக்க முடியாத பேரை உருவாக்கிக்கிறாரு பாரதி ராஜா. அப்படியாப்பட்ட பாக்யராஜ் சினிமாவில் இருக்கும்போதே பூர்ணிமாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. பாக்யராஜுக்கு மொத்தம் ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பாக்யராஜ் சினிமாவுடைய முக்கியமான அழிக்க முடியாத நடிகர்ல ஒருத்தரா மாறிட்டாரு. ஆனா தன்னை மாதிரியே தனது மகனையும் மகளையும் ஒரு ஹீரோவா ஹீரோயினா மாத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு பாக்யராஜ். ஆனா பாக்யராஜ் ஆசைப்பட்ட மாதிரி பாக்யராஜுடைய மகள் ஒரு சில படங்கள் மட்டுமே நடிச்சாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. காதல் தோல்வி. பாக்யராஜ் மகள் அதன் பிறகு எதுலையுமே தலை காட்டாம வீட்டிலேயே அப்படியே அமைதியாயிட்டாங்க. ஆனா பாக்யராஜ் தனது மகனை தன்னை மாதிரி ஒரு ஹீரோவா மாத்தணும்னு ஆசைப்பட்டாரு. பாக்யராஜ் தமிழ் சினிமால பண்ணாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடனம் மட்டும்தான். அது பாக்யராஜுக்கு வரல. அதனால தன் மகனை ஒரு நடன கலைஞரா மாத்தி தமிழ் சினிமால தன்னை மாதிரி ஒரு ஹீரோவா நிலைநிறுத்தணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அப்படி ஒரு நடன கலைஞரா மாத்த முடிஞ்ச பாக்யராஜுக்கு தனது மகனை ஒரு ஹீரோவா தன்னை மாதிரி மாத்த முடியல. ஸோ அவருடைய மகன் சாந்தனு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு திரைப்படம் நடிச்சிருப்பாரு. ஆனா இருந்துமே மக்கள் மத்தியில இவருக்குன்னு ஒரு தனி பெயர் கிடைக்கல. பாக்யராஜ் மகன் அவ்வளவுதான். அந்த அளவுக்கு நடித்த படம் எதுவும் வெற்றியும் அடையல. பாக்யராஜே அதுக்குன்னு தனது மகனை வைத்து ஒரு சில படங்களை இயக்குனாரு, தயாரிச்சாரு. அது எதுவுமே மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு அவரை தனித்துவமா நிலைநிறுத்தல. அதனால சாந்தனு இப்போ எந்த படமும் நடிக்கல. இருந்தாலும் சாந்தனுக்கு ஒரு ஆசை, தன் அப்பா மாதிரி சினிமாவில தானும் சாதிக்கணும்னு. ஆனா அது முடியாம போயிடுச்சு. தன்னால் தன் அப்பாவுக்கு அசிங்கம் மட்டும்தான், ஏமாற்றம் மட்டும்தான் அப்படின்னு சாந்தனுவும் தீராத ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளானாரு. அது மட்டும் இல்லாம தினம் தினம் தன்னால எதையுமே சாதிக்க முடியல, தனக்கு அப்புறம் எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லாம வந்தவங்களாம் இன்னைக்கு நடிச்சு ஒரு முக்கியமான ஹீரோவா மாறிட்டு இருக்காங்க. ஆனா என்னால ஏன் இப்படி பண்ண முடியாம போச்சு அப்படின்னு தினம் தினம் அதை யோசிச்சு யோசிச்சு மது பழக்கத்துக்கு அடிமையா இருக்காரு சாந்தனு. இதனால சாந்தனு தினம் தினம் குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனால அவங்க வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதை பாக்குற பாதிர பாக்கியராஜுக்கு தன் மகனை தன்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே, தான் இருந்துமே தன் மகன் இப்படி குற்ற உணர்ச்சியில தன்னால் சாதிக்க முடியலங்கிற ஏமாற்றத்தோட தினம் தினம் குடிக்கிறான். அதனால வீட்டுல நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா தன் மகனுடைய உடல்நிலை என்னத்துக்கு ஆகும், தன் மகன் என்னத்துக்கு ஆவான் அப்படின்னு அதை நினைச்சு நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு பாக்கியராஜ். ஃபீல் பண்ணதுல ஏற்கனவே பாக்கியராஜுக்கு வயசு இப்போ அறுபத்தஞ்சுக்கு மேல ஆயிடுச்சு. இந்த நேரத்துல ஒரு தீராத மன உளைச்சல்ல தனது உடம்பு வருத்திக்கிட்ட பாக்கியராஜுக்கு நள்ளிரவுல திடீர்னு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமா மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அவர் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்க செய்தி அவங்க குடும்பத்தினருக்கும் தமிழ் Cinema திரையுலகத்துக்கும் பயங்கரமான ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.